விருப்பாட்சி மண்ணெல்லாம் பெரிய மருது, கோச்சடை மண்ணெல்லாம் சின்ன மருது. கோபால நாயக்கரின் தியாகம் தியாகம், பதினாறு மன்னர்களின் வேகம் வேகம். எங்க மண்ணை தொட்டவனை விடமாட்டோம், வெல்லும் வரை நல்ல சோறு தொட மாட்டோம். சிவகங்கை மண்ணுடா, எங்க தமிழ் பூமிடா.
காலனும் மஞ்சும் நம் காவலர்கள் மத்தியில் கயமைத்தனத்தின் மொத்த உருவான பரங்கியரின் கொட்டத்தை அடக்கிடவே தென்னிந்திய கூட்டமைப்பின் சார்பில் இன்று இங்கு உங்கள் அனைவரையும் சீர்மிகு சிவகங்கையின் பேராண்மை கொண்ட மன்னரின் சார்பில் அழைத்திருக்கின்றோம். அடிபட்ட நாகமும் மதம் பிடித்த யானையும் சினம் கொண்ட சிங்கமும் மட்டுமல்ல, விருப்பாச்சி கோபால நாயக்கரும் அண்ணன் பெரிய மருதுவும் பாஞ்சாலங்குறிச்சி ஊமைத்துரையும் எவ்வளவு பயங்கரமானவர்கள் என்பதை வெள்ளையன் உணரும் காலம் வந்துள்ளது. பார்போற்றும் பாரதத்தை பன்றி மகன் சொந்தம் கொண்டாட ஆரம்பித்துள்ளான். எதிர்ப்போரை நீசத்தனம் நிறைந்த நம்மவர் சிலர் துணை கொண்டே ஒடுக்கவும் துணிந்துள்ளான். இதற்கு பாஞ்சாலங்குறிச்சி பாளையமே கண்முன் சான்று.
தளபதியாரே, தாங்கள் கூறுவது முற்றிலும் சரிதான். அடுத்து நாம் செய்ய வேண்டியது யாதென உரைப்பீர்?
தம்பி, எதுவாயினும் நன்கு சிந்தித்து பொறுமையுடன் நம் மக்களையும் மனதில் கொண்டு முடிவெடுக்க வேண்டும்.
அண்ணா, நாம் பொறுமை காப்பதை ஏதோ பயந்து விட்டதாக கருதுகிறான் வெள்ளையன். நம் பொறுமைக்கும் எல்லை உண்டல்லவா? பாதிக்கப்பட்ட பாளையங்கள் அனைத்தையும் அந்த பாளையத்துக்கு உட்பட்ட அனைத்து தரப்பு குடிமக்களையும் ஒன்றிணைத்து நமது வலிமையின் வீரியத்தை அந்த பரதேசிகளுக்கு பாடம் புகட்டும் தருணம் வந்துவிட்டது அண்ணா.
தளபதி சின்ன மருது கோபம் வெல்லா வேலை పొంగి వచ్చేది చాలా సహజం, చాలా సరి అయినది కూడా. విరుపాచి ఒకటి మట్టుం కాదు, అన్ని పాళయకారులను ఓడిసేచి కావలసిన పడబలాన్ని ఇచ్చేది నా బాధ్యత.
நாட்டின் நலனுக்காக பெரியவர்கள் அங்கம் வகிக்கும் தென்னிந்திய கூட்டமைப்பு எடுக்கும் முடிவிற்கு சிவகங்கை சீமை என்றும் உறுதுணையாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பேரரசுகளின் ஊழியன் சின்ன மருதுவாகிய நான் கொடூர குணம் கொண்ட கூகைகளின் கூடாரம் காணுகின்ற பகற்கனவை தகர்த்தெறிய தென்னிந்திய கூட்டமைப்பின் பொறுப்பாளர் எனும் பொறுப்பில் சில பிரகடனங்களை மக்கள் மத்தியில் தெரிவிக்க உத்தேசித்துள்ளேன்.
ஜம்புத்தீவு பிரகடனம். முதலாவது, இதை யார் பார்த்தாலும் கவனமுடன் படிக்கவும். இரண்டாவது, ஜம்புதீவிலும் ஜம்பு தீபகற்பத்திலும் வாழுகிற சகல சாதியினருக்கும் நாடுகளுக்கும் பிராமணவர்களுக்கும் சத்திரியர்களுக்கும் வைசியர்களுக்கும் சூத்திரர்களுக்கும் முசல்மான்களுக்கும் இந்த அறிவிப்பு தரப்படுகிறது. மூன்றாவது, மேன்மை தங்கிய நவாப் முகமது அலி முட்டாள்தனமாக ஐரோப்பியர்களுக்கு நம்மிடையே இடம் கொடுத்து விதவை போலாகிவிட்டார். ஐரோப்பியர்கள் அவர்களது நம்பிக்கைகளுக்கு மாறாக அவற்றை புறக்கணித்து இந்த நாட்டை ஏமாற்றி தமதாக்கிக் கொண்டதுடன் மக்களை நாய்களாக கருதி அதிகாரம் செலுத்துகின்றனர். உங்களிடையே ஒற்றுமை இல்லை, நட்பு இல்லை. ஐரோப்பியரின் போலி வேடத்தை அறியாமல் முன் யோசனையின்றி உங்கள் அரசை அவர்களின் காலடியில் வைத்தீர்கள். இந்த இழி பிறவிகளால் ஆளப்படும் இந்நாடுகளின் மக்கள் ஏழைகளானார்கள். அவர்களின் உணவு வெள்ளம்தான் என்றாயிற்று. அவர்கள் இவ்வாறு இன்னலுறுவது வெளிப்படையாக தெரிந்தாலும் அதன் காரணங்கள் இவை என்னும் அறிவு இல்லாதவர்களாயுள்ளனர். இப்படி ஆயிரம் ஆண்டுகள் வாழ்வதிலும் அதை போக்க சாவது எவ்வளவோ மேலானது என்பது உறுதி. அப்படி சாவை தழுவுகிறவனின் புகழ் சூரிய சந்திரர் உள்ளளவும் வாழும். மேன்மை தங்கிய நவாப்பிற்கு ஆற்காட்டு சுபாவும் மற்றும் விசயரமண திருமலை நாயக்கருக்கு கர்நாடகமும் தஞ்சாவூரும் முதல் கட்டமாகவும் மற்றவர்களுக்கு மற்ற சீமைகள் அடுத்த கட்டமாகவும் அந்தந்த நாட்டு வளமைகளையும் நெறிகளையும் மீறாமல் திரும்ப அளிக்கப்படும். இனி வருங்காலத்தில் ஒவ்வொருவரும் அவரவர் பரம்பரை பாத்தியதையை அடையலாம் என திட்டமிடப்பட்டுள்ளது. ஐரோப்பியர்கள் தம் பிழைப்புக்கு மட்டும் நவாபின் கீழ் பணிபுரிந்து இடையீடற்ற உண்மையான மகிழ்ச்சி கொள்ளலாம். ஐரோப்பியர் ஆதிக்கம் ஒழிந்து விடுமாதலால் இனி ஐரோப்பியர் தலையீடற்ற நவாபின் ஆட்சியில் கண்ணீர் சிந்தாத இன்ப வாழ்வு வாழலாம். நான்காவது, அந்த ஐரோப்பிய இழி பிறவிகளின் பெயர் கூட இல்லாதவாறு ஒழிக்க வேண்டி அங்கங்கு பாளையங்களிலும் ஊர்களிலும் உள்ள ஒவ்வொருவரும் உங்களுக்குள் ஒன்றுபட்டு ஆயுதமேந்தி புறப்படுமாறு வேண்டப்படுகிறது. அப்போதுதான் ஏழைகளும் இல்லாதோரும் விமோசனம் பெறுவார்கள். எச்சில் வாழ்க்கையை விரும்பும் நாய்களைப் போல ஈனப்பிறவிகளின் வார்த்தைகளுக்கு அடிபடுகிற எவரேனும் இருப்பின் அவர்கள் கருவறுக்கப்பட வேண்டும். இந்த இழிபிறவிகள் எவ்வளவு ஒன்றுபட்டும் தந்திரத்தன்மை கொண்டும் இந்த நாட்டை அடிமைப்படுத்தி விட்டார்கள் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். எனவே வயல்களிலோ அல்லது வேறு துறைகளிலோ அரசின் பொது அலுவலகங்களிலோ இராணுவத்திலோ எங்கு வேலை பார்ப்பவராயினும் பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் மற்றும் முசல்மான்கள் ஆகியோர் மீசையுள்ள எவரும் இந்த இழி பிறவிகளின் இராணுவ சேவையில் உள்ள சுமேதார்கள், சமேதார்கள், நாயக்குகள், சிப்பாய்கள் எவராயிருப்பினும் ஆயுதம் ஏந்த தெரிந்த எவரும் தங்களது துணிச்சலை காட்ட இதோ உங்களுக்கு முதல் வாய்ப்பு வந்துவிட்டது. அந்த வாய்ப்பு எவ்வாறு நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று கீழே விவரிக்கப்படுகின்றது. ஐந்தாவது, எங்கெல்லாம் அந்த இழி பிறவிகளை பார்க்க நேர்கிறதோ அங்கேயே அவர்களை அழித்தொழியுங்கள். வேருடன் களையப்படும் வரை அவ்வாறு செயல்படுங்கள். இந்த இழி பிறவிகளிடம் பணிபுரிவோர் எவரும் சொர்க்கத்தை அடைந்து விடப் போவதில்லை என்பதை நான் அறிவேன். இதனை கருத்தூன்றுங்கள், நிதானமாய் யோசியுங்கள். இவற்றையெல்லாம் ஏற்றுக்கொள்ளாதவனின் மீசை என் மறைவிடத்து மயிருக்குச் சமானம். அவன் உண்ணும் உணவு சத்தொழிந்து சுவையற்று போகட்டும். அவனது மனைவியும் குழந்தைகளையும் இன்னொருத்தனுக்காகட்டும். இவை அவ்விழி பிறவிகளுக்கு பிறந்தவர்களாக கருதப்படட்டும். எனவே ஐரோப்பியரால் இன்னும் ரத்தம் கலக்கப்படாமல் இருக்கும் அனைவரும் ஒன்றுபட முனைவீர். இதை படிக்க நேர்கிற, இதன் சாராம்சத்தை கேட்க நேர்கிற எவரும் இதனை நண்பர்களுக்கு எழுதி எவ்வளவு பகிரங்கப்படுத்த முடியுமோ அவ்வளவு பகிரங்கப்படுத்தி எழுதி ஒட்டச் செய்வீர். அதை பெறுகிற நண்பர்களும் அதே மாதிரி வெளியிடச் செய்து பிரச்சாரம் செய்திடச் செய்வீர். மேலே சொன்னபடி எழுதவும் எழுதியதை சுற்றுக்கு விடவும் மறுக்கிறவர்கள் கங்கை கரையில் காராம்பசுவை கொல்கிற பாவத்திற்கும் நரகத்திற்கு போகிற வேறு பாவங்களுக்குமான குற்றங்களை செய்தவர்களாக கருதப்படுவார்கள். இதை அனுசரிக்காத முசல்மான்கள் பன்றியின் ரத்தத்தை குடித்தவர்களாக கருதப்படுவார்கள். இங்கனம் பேரரசுகளின் ஊழியன், ஐரோப்பிய இழிபிறவிகளை ஒருபோதும் மன்னிக்காத மருதுபாண்டியன்.
உம், இது சரிதான். இந்த பிரகடனத்தை யாரிடம் எவ்வாறு கொண்டு சேர்ப்பது?
அதற்கும் நான் வழி செய்து வைத்திருக்கிறேன். இதோ நான் கையோடு எழுதி கொண்டு வந்திருக்கும் இப்பிரகடனத்தை நானே நேரடியாக ஸ்ரீரங்கம் கோவில் மதிர்ச்சுவரில் ஸ்ரீரங்கத்தில் வாழும் அர்ச்சகர்கள் ஆன்றோர் அனைத்து பொதுமக்கள் பார்வையில் படும்படி வைத்து விடுகிறேன். இது என் பொறுப்பு.
தளபதியாரே, தங்களோடு இப்புனித பணியில் எம்மையும் இணைத்துக் கொள்ளுங்கள். நானும் தங்களோடு வருகிறேன்.
தங்களது சீரிய எண்ணத்திற்கு என் சிரமேற்கொண்ட நன்றிகள் ஊமைத்துரையாரே. ஆயினும் இப்பணியினை யாம் ஒருவனே சென்று செயல்படுத்திக் கொள்ள அனைவரது ஒப்புதலும் வேண்டுகிறேன். மருதுபாண்டியன் மேலே கண்டவர்களின் பாதங்களில் வீழ்ந்து விடுக்கும் வேண்டுகோள் என்னவென்றால், அரண்களையும் மண் கோட்டைகளையும் ஆலயங்களையும் தொழுகை இடங்களையும் கட்டியவர்கள் நம் மன்னர்களாயிருக்க, அந்த மன்னர்களும் மக்களும் ஏழ்மை நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனரே. இந்த இழிநிலையை மாற்ற ஏதாவது செய்ய வேண்டாமா? எவ்வளவு பெரிய ஆற்றல் மிக்கவர்கள் நீங்கள். இந்த பணி வென்றிட உங்கள் நல்ல ஆதரவை நல்குங்கள்.
அங்கனமே ஆகட்டும். தங்களது முயற்சி வெற்றியடைய அன்னை ராஜராஜேஸ்வரி என்றும் துணையிருப்பாள்.
வெற்றிவேல் வீரவேல் வீரவேல் வெற்றிவேல் வெற்றிவேல் வீரவேல் வீரவேல் வெற்றிவேல் வெற்றிவேல் வீரவேல் வீரவேல் வெற்றிவேல்.